பிரதமர் narendramodi கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்ற உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது உரையாற்றிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்தும் நோக்கில் சரக்கு மற்றும் சேவை வரி தொடர்பான சீர்திருத்தங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார். மக்களின் சுமையை குறைக்கும் விதமாக மத்திய அரசு ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாகவும், குறிப்பாக வரிகளில் கணிசமான குறைப்புகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் விளைவாக பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்டதோடு மக்களின் வருமானமும் சேமிப்பும் அதிகரித்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். அவர் மேலும் பேசுகையில், பனிரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதோடு புதிய gst சீர்திருத்தங்களும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் இந்த ஆண்டு மட்டும் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் சேமிக்க முடிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு gst அமல்படுத்தப்பட்டதிலிருந்து மறைமுக வரி விதிப்பில் அரசு தொடர்ந்து பல மாற்றங்களை கொண்டு வந்தது. இவை பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதற்கான முக்கியமான படிநிலைகளாக அமைந்துள்ளன. மேலும் கடந்த செப்டம்பரில் சில புதிய சீர்திருத்தங்களும் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்களின் ஆதரவு மற்றும் ஆசீர்வாதத்துடன் இந்த சீர்திருத்தங்கள் எதிர்காலத்திலும் தொடரும் என்றும், பொருளாதாரம் வலுப்பெறும் போதெல்லாம் குடிமக்கள் மீது இருக்கும் வரிச்சுமையும் மேலும் குறையும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் gst சீர்திருத்தங்கள் மற்றும் வரிச்சலுகைகள் காரணமாக அதிக சேமிப்பை அடைந்துள்ளனர். இருப்பினும் சில அரசியல் கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றன என்று பிரதமர் குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாக congress தலைமையிலான ஆட்சி காலத்தில் வரி கொள்ளை நடந்ததாகவும், அப்போது சாதாரண மக்கள் அதிக வரிகளால் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய அரசு வரிச்சுமையை பெருமளவில் குறைத்ததோடு பணவீக்கத்தையும் கட்டுப்படுத்தி இருப்பதாகவும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ந்த நாடாக மாறும் இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறி வருவதாகவும், சர்வதேச அளவிலான சவால்களுக்கு இடையே தேவையான வலுவான அடித்தளத்தை நாடு அமைத்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். ஒரு நாடு எவ்வளவு அதிகமாக பிறரை சார்ந்திருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அதன் வளர்ச்சி சமரசப்படுத்தப்பட வேண்டியிருக்கும். இதனை உணர்ந்தே தற்சார்பு திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருகிறது. இன்று ஒவ்வொரு இந்தியரும் சுதேசியுடன் இணைந்துள்ளனர். மக்கள், வியாபாரிகள் உள்நாட்டு பொருட்களை வாங்கவும் விற்கவும் விரும்புகிறார்கள் என்றார். அத்துடன் தனது தலைமையிலான ஆட்சி காலத்தில் ரஷ்யாவுடன் இந்தியாவின் கூட்டுறவு அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக A K two nought three ரைபிள்கள் மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் தயாரிப்பில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பு வலுப்பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பீகார் மாநிலத்தில் விரைவில் தொடங்கப்படவுள்ள முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா திட்டத்தையும் பிரதமர் மோடி இன்று அறிவிக்கவிருப்பதாக கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் மாநிலம் முழுவதும் உள்ள எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வீதம் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். இதற்காக எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்த திட்டம் பெண்களை சுயசார்பாக ஆக்குவதையும் சுயதொழில் மற்றும் வாழ்க்கைத்துறை வாய்ப்புகள் மூலம் அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதையும் முக்கிய நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.